40 ஜெயலலிதா விட்டுட்டு போகும்போது seeman 7 குறைச்சாரு. Annamalai, ஓபிஎஸ், டிடிவி ஒரு 7-8 குறைச்சாங்க. திராவிட இயக்கம்னு ஸ்டாலின் ஒரு 4-5 குறைச்சாரு. இப்படி 20% ஓட்டு காணல எடப்பாடி கிட்ட ரெட்டலை ஓட்டு. விஜய் தனிச்சு 214 போட்டாலும் ரெட்டலை ஓட்டு தான் பாதிக்கும். கமல்ஹாசன் பாதிப்படை செய்தது மாதிரி இந்த 3 பேரும் பாதிப்படை செய்தது மாதிரி 20ல் பலகீனமாக இருக்கக்கூடிய edappadi palanisamy இதுலேயும் பாதிப்படைஞ்சிருவார். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன். அதே வேளை விஜய்க்கு எலிஜிபிலிட்டிக்கும் காம்பிட்டன்ஸுக்கும் எனக்கு சந்தேகமாக இருக்குது. மண்குதிரையாக இருப்பார். அவர் மண்குதிரையாக இருந்தால் அது எடப்பாடியை பாதிக்காதுன்னு சொன்னேன். நாம் ஏமாற மாட்டோம். எடப்பாடியை விஜய் பாதிக்க செய்யணுங்கிறது நமக்கு மனப்பூர்வமான விருப்பம். இதில் மாற்றி மறித்து எதுவுமே நாம் பேசக்கூடிய ஆள் கிடையாது. ஷேர்கபி சுப்கர் வார்னகி கருத்து, சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போடாது. என்னோட நோக்கம் இதுதான். ஆனால் அதில் இன்னைக்கு வந்து விஜய் பின்னடைவை சந்திச்சிருக்கிறது. எடப்பாடி சில செட்டப் வேலைகளெல்லாம் செய்து விஜயை மேலும் மனவலி மலிமை இழக்க செய்து அவரை ஒரு சபார்டினேட் போல்ஸ் தான். திருப்பரங்குன்றம் edappadi palanisamy, திருமங்கலம் edappadi palanisamy, உசிலம்பட்டி edappadi palanisamy, முக்குலத்தோர் உண்டு இல்லைன்னு பார்த்துருவான், அவனை நம்புறேன் நான். பட் அந்த மாதிரி விஜயை சொல்ல வச்சிருவாருங்கிற ஒரு சூழ்நிலைக்கு எடப்பாடி டாக்ட்ஃபுல்லாக விஷயங்களை தெளிவாக பண்ணுறாரு. சமர்த்தர், ராஜதந்திரி. என்றைக்குமே அவரை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணதில்லை.